ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அம்மு கிச்சனுக்கு உங்களை வர வைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சாலை மீன் குழம்பு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடணும். எண்ணெய் சூடானதோடும் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டு தாளிக்கணும். அப்புறம் ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம் போட்டு வதக்கணும். கொஞ்சம் வதங்கி உடனே 2 தக்காளி, ஒரு 5-6 பச்சை மிளகா போட்டு வதக்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கணும். இப்போ சீக்கிரம் வதங்கிடும். சாலை மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லா ருசியாக இருக்கும் குழம்பு. நல்லா வதங்கின பிறகு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணணும். ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, வீட்டில் நம்ம அரைச்சி வச்சுக்கிற குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். போட்டு நல்லா வதக்கி விடணும். இப்போ கொஞ்சமாக புளிக்கரைசல் ஊற்றணும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மசாலா நல்லா கொதித்து வரட்டு. நம்ம அதுக்குள்ளே தேங்காய் பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தேங்காய், ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம், 4-5 பூண்டு, பெருஞ்சீரகம், ஒரு கை நிறைய கருவேப்பிலை போட்டு ஒரு தக்காளி போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் பேஸ்ட் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம குழம்பு பார்க்கலாம். நல்லா மசாலாவும் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து தேங்காய் உள்ள ஆட் பண்ணலாம்.
தேங்காவை ஆட் பண்ணாச்சு. இப்போ வந்து நல்லா மசாலாவும் தேங்காவும் நல்லா கலந்து குழம்பு நல்லா வற்றி வரணும். அப்புறமா லாஸ்ட்டில் மீன் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ மீன் போட்டுக்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மசாலா கொதி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ சுவையான சாலை மீன் குழம்பு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.